வந்தாச்சுல புது ரூல்ஸ். நீங்க இனிமேல் கரெக்டான டைமிங்ல தான் பவுலிங் போடணும், கரெக்டான டைமிங்ல தான் மேட்சை முடிக்கணும், உங்களுக்கு எல்லாம் ஆப்பு வைக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த T20 world கப்ல ஸ்டாப் கிளாக் ரூலை வந்து கொண்டு வந்திருக்காங்கப்பா. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்போ புது ரூல் ஒண்ணு வந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல அது என்ன ரூல் அப்படின்றத வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், ஒரு சில மேட்சஸ்ல வந்து இந்த ஃபீல்டிங் டீம் வந்து லேட்டா பவுலிங் போட்டு நிறைய நேரம் வந்து மேட்ச் வந்து இழுக்குதுங்க. இதனாலே மேட்ச் பாக்குறதுக்கு ஒரு கட்டத்துல வெறுப்பா வந்து ஆயிரும். ஏன்னா ஒரு ஓவர் பவுலிங் போட்டு முடிச்சுட்டு அடுத்து யாருக்கு பவுலிங் கொடுக்கலாம், நீ வா நீ வான்னு சொல்லி கேப்டன் வந்து குழப்பி ஒவ்வொரு ஓவர் முடிஞ்சு அதுக்கப்புறம் அவங்க பவுலிங் ஸ்டார்ட் பண்றதுக்கு அவ்வளோ டைம் வந்து எடுத்துக்குவாங்க. இதனால ஒரு இன்னிங்ஸ் வந்து 1.5 மணி நேரம் முடிய வேண்டியது 2 மணி நேரம் வரைக்கும் இழுக்குதுங்க. இதனால மேட்சும் டிலே ஆகும், பாக்குற நமக்கும் பயங்கர வெறுப்பாகும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் T20 world கப்ல நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காண்டி தான் ஸ்டாப் கிளாக் ரூலை வந்து புதுசா வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதை வந்து சொல்லும் போது அது என்னப்பா ஸ்டாப் கிளாக் ரூல் அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. அதாவது ஒரு ஓவர் பவுலிங் போட்டு முடிச்ச உடனே அடுத்த ஓவர் ஸ்டார்ட் ஆறதுக்கு 60 செகண்ட்ஸ் வந்து டைம் வந்து கொடுப்பாங்க. இதுல வந்து இந்த ஸ்டாப் கிளாக்கை வந்து ஆன் பண்ணி வந்து விட்டுருவாங்க. அந்த ஸ்டாப் கிளாக் ஆன் ஆகி ஆஃப் ஆறதுக்குள்ள ஃபீல்டிங் டீம் வந்து அடுத்த ஓவர் பவுலிங் போட வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணாம விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து 2 தடவை இதே மாதிரி பண்ணாங்க அப்படின்னா வார்னிங் வந்து கொடுப்பாங்க. அடுத்து 3வது தடவை பண்ணாங்க, அவ்வளவுதான், அவங்களோட சோலி முடிஞ்சுச்சு. அவங்களுக்கு பெனால்ட்டியா என்ன பண்ணுவாங்கன்னா ஆப்போனன்ட் டீமுக்கு வந்து 5 ரன் கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது ஃபீல்டிங் டீம் சும்மா விடுவாங்களா? ஐயோ நம்ம மட்டும் லேட்டா பவுலிங் போட்டோம், அவங்களுக்கு அனாமத்தா 5 ரன் வந்து போயிரும்பா, அதனால நம்ம எப்படியாவது டக்கு டக்குன்னு பவுலிங் வந்து போட்டுருவோம், இந்த ஓவர் நீ போடுறியா, அடுத்த ஓவர் நீ போடு, அதுக்கு அடுத்த ஓவர் நீ போடுன்னு சொல்லி இதனால கேப்டன் வந்து கரெக்டா டிசைட் பண்ணி வேகமா வந்து ஓவர் போடுவாங்களே, அதனாலதான் இந்த ஒரு ரூலை வந்து கொண்டு வந்திருக்காங்க. உண்மையிலே இந்த ரூல் வந்து நல்ல ரூல் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா IPL பார்த்தவங்க எல்லாம் நொந்து போயிருப்பாங்க. 7:30 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுற மேட்ச் ஒய்டுக்கு ரிவ்யூ, டைம் அவுட்டு, அது இதுன்னு இவங்க லேட்டா பவுலிங் போட்டுன்னு சொல்லி 11:30 மணிக்கு மேல வரைக்கும் மேட்சை வந்து இழுத்துருவாங்க. இதனால இந்த T20 world cup வந்து 8 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும்னு சொன்ன உடனே நம்ம எல்லாருமே பயந்து போயிருப்போம். 7:30 மணிக்கு ஸ்டார்ட் ஆன IPL இவ்வளவு நேரம் வரைக்கும் இழுக்குது, 8 மணிக்கு ஸ்டார்ட் ஆனா எப்ப மேட்ச் முடிஞ்சு நம்ம எப்ப தூங்கி விடிஞ்சிரும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இப்ப வந்து இந்த ஸ்டாப் கிளாக் ரூல் கொண்டு வந்திருக்கனால வேகமா எல்லாருமே வந்து பவுலிங் வந்து போட்டுருவாங்க. இதனால கரெக்டான டைம்ல வந்து மேட்ச் முடிஞ்சிடும். மேட்ச் முடிஞ்சோடனே நம்மளும் நிம்மதியா வந்து தூங்கலாம். இந்த மாதிரி கரெக்டா வந்து பவுலிங் போடணும் அப்படின்றதுக்காண்டி தான் இதுக்கு முன்னாடியே லேட்டா பவுலிங் போடாம இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி ஸ்லோவர் ரேட் பெனால்டி, ஃபைன் இதெல்லாம் வந்து போட்டு பார்த்தாங்க. ஆனா என்னதான் போட்டாலும் நாங்க பொறுமையாதான் பவுலிங் போடுவோம், நாங்க நிதானமா தான் வந்து விளையாடுவோம்னு சொல்லி ஃபீல்டிங் டீம் வந்து திரும்ப திரும்ப அந்த தப்பை பண்ணிட்டே இருந்தாங்க. ஆனா இப்ப ஆப்போனன்ட் டீமுக்கு 5 ரன் சொன்ன யாராவது இந்த தப்பை திரும்ப பண்ணுவாங்களா? எப்பா வேகமா வந்து பவுலிங் போடணும்னு சொல்லி கேப்டன் வந்து அதுக்கு தகுந்தாப்புல டிசைட் வந்து பண்ணி வச்சுக்குவாங்க. சோ இதனால வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. மேட்ச் விளையாடுற அவங்களுக்கும் நல்லது, மேட்ச் பாக்குற நமக்கும் நல்லது. ஏன்னா மேட்ச் ஒரு கட்டத்துல வந்து லேட் ஆக ஆக வந்து மேட்சோட விறுவிறுப்பே கம்மியாயிருங்க. எப்ப இவங்க முடிச்சு எப்ப நம்ம தூங்கி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சலிப்பு வந்து ஏற்பட்டுரும். ஆனா கரெக்டான டைம்ல டக்கு டக்கு டக்குன்னு சொல்லி பவுலிங் போட்டு மேட்ச் வந்து நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கும் மேட்சை பாக்குறதுக்கு பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா வந்து இருக்கும். ஸோ இதனாலதான் இந்த ஒரு ரூலை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடியே ஓடிஐ மேட்சஸ்ல நிறைய மேட்சஸ்ல வந்து இந்த ரூலை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது மூலமா வந்து கிட்டத்தட்ட 20 நிமிஷம் வரைக்கும் வந்து சேவ் ஆயிருக்கு. அதனாலதான் இந்த ரூலை வந்து T20 world கப்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஐசிசி இந்த மாதிரி முடிவு எடுத்திருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு புது ரூலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.